ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் cauliflower பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சூப்பரான eveningsnacks டீயோட சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி இது எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்குமே வந்து ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஈஸியாக பண்ணலாம். ஸோ சிம்பிளாக ஈஸியாக பண்ணக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச cauliflower பக்கோடா எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த cauliflower பக்கோடா பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு பெரிய காலிஃப்ளவர் எடுத்திருந்தேன். அதை வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து நம்ம சுடுதண்ணி ஹாட் வாட்டர் சேர்த்துக்க போகிறோம். சுடுதண்ணி சேர்த்துட்டு இந்த மஞ்சள் தூள் வந்து எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இதை கலந்து விட்டுட்டு ஒரு 5 to 10 minutes வந்து இதை அப்படியே வச்சிடலாம். நீங்கள் இல்லை அப்படின்னா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுலேயும் இந்த காலிஃப்ளவரை போடலாம். பட் நான் வந்து காலிஃப்ளவரை போட்டுட்டு சுடு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். ரெண்டு மெத்தட்லுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ இதை கலந்து விட்டாச்சு. அடுத்து ஒரு 5 to 10 minutes வந்து இதை அப்படியே வச்சிடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த காலிஃப்ளவரை வந்து தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை வந்து நம்ம கீழே கொட்டிடலாம். இந்த காலிஃப்ளவரை பொறுத்த வரைக்கும் இந்த பக்கோடான்னு இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாவது டிஷ் இதில் பண்ணுறீங்க அப்படின்னா கூட காலிஃப்ளவரை இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணுறது தான் வந்து பெஸ்ட்டு. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணியை வந்து நம்ம கீழே கொட்டிடலாம். பாருங்கள், தனியாக எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய காலிஃப்ளவரை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம கடலை மாவு சேர்த்துக்க போகிறோம். நான் 1 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் இதில் வந்து அரிசி மாவு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கணும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் நான் சேர்த்துருக்கேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அதுவுமே வந்து உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட் தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம ஒரு டைம் கலந்து விட்டுடலாம். ஏன்னா காலிஃப்ளவரில் ஆல்ரெடி கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஈரப்பதம் இருக்கும். அதனால் தண்ணி அதிகமாகிடக்கூடாது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் இந்த இடத்துல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் கூட சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை கலந்து விட்டுக்கலாம். பட் நான் ஆயிலெலாம் எதுவுமே சேர்க்கலை. இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா உதிரி உதிரியாக கலந்து விட்டாச்சு. நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒருவேளை தண்ணி எக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கடலை மாவும் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவும் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ இது வந்து நேச்சுரலாக இருக்கிற இதே கலர் எனக்கு ஓகே அப்படிங்கிறதுனால நான் அப்படியே விட்டுருக்கேன். உங்களுக்கு நல்ல கலர் என்ஹான்ஸ் பண்ணி வேணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கேசரி பவுடர் யூஸ் பண்ணுறோம்ல, கலர் பவுடர், அது கூட நீங்கள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பட் நான் எதுவுமே சேர்க்கல. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருச்சு, கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இதில் வந்து நான் ஸ்டார்டிங்லேயே உப்பு போடுறதுக்கு மறந்துட்டேன். அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து நான் உப்பு சேர்த்துருக்கேன். பட் நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது இந்த கடலை மாவு அரிசி மாவு சேர்க்குறப்பவே வந்து உப்பையும் சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 to 10 minutes மட்டும் நான் அப்படியே வைக்கிறேன். நீங்கள் தேவைன்னா ஒரு half an hour 1 hour கூட நீங்கள் இதை அப்படியே ஊற வச்சுக்கலாம். பட் நான் வந்து அவ்வளோ டைம் எடுக்கல. ஜஸ்ட் ஆயில் வந்து ஹீட் ஆகிற அளவுக்கு மட்டும்தான் நான் இதை வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த கேப்பில் வந்து நம்ம ஆயில் சூடு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஆயில் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காலிஃப்ளவர் வந்து இதில் சேர்த்துக்கலாம். தனித்தனியாகவே எடுத்து சேர்த்துக்கலாம். அதே ஒரே நேரமாக வந்து இதை அப்படியே எடுத்து சேர்த்துடாதீங்க. ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்திங்க அப்படின்னா தான் இது வந்து நல்லா ப்ராப்பராக குக் ஆகும். நம்ம சாப்பிட்றப்பையும் தனித்தனியாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒட்டு மொத்தமாக சேர்த்துறாதீங்க, இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆயிலில் போட்ட பிறகு உடனே வந்து நம்ம திருப்பி விட்டுறக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் இது வந்து நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ இது 2 நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா வந்து நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை இன்னொரு பக்கம் நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு 2 to 3 minutes இதை வந்து குக் பண்ணிக்கலாம். அதாவது இது நம்ம சேர்த்த உடனேலாம் எடுத்துடக்கூடாது. ஒரு 5 to 6 minutes வரைக்கும் எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு நல்லா இதை டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸோ இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஒரு 5 to 6 minutes வந்து இதை நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ 5 to 6 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகியிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை ஆயிலேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி டைம் எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது தான் அதோடைய கிறிஸ்பினஸ் வந்து ரொம்ப நேரத்துக்கு நல்லாயிருக்கும். நம்ம போட்ட உடனே ஃப்ரை ஆகிருச்சு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து கொஞ்ச நேரத்தில் நமத்து போன மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு 5 to 6 minutes வந்து நல்லா டைம் எடுத்து இந்த மாதிரி நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மீதி இருக்கக்கூடிய எல்லா காலிஃப்ளவரையும் இதே மாதிரியே வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் 2 பேட்சஸாக ஃப்ரை பண்ணி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எடுக்கிற காலிஃப்ளவர் பொறுத்து நீங்கள் எவ்வளோ கன்வெர்ட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. பட் டீப் ஃப்ரை பண்ணுங்கள், அப்போ தான் வந்து கிறிஸ்பினஸ் ரொம்ப நேரத்துக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து செகண்ட் பேட்சாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தது. பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் ஃபஸ்ட்டு டைம் போட்டதும் சரி இதுவுமே சரி ரொம்பவே நல்லாயிருக்கு. இது ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியாகவே இருந்தது. இதோட டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருந்தது. ஒரே ஒரு மசாலா கூட இதில் பிரிஞ்சு போகவே இல்லை. அவ்வளோதாங்க, நம்மளுடைய cauliflower 65 வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கும் ஒரு சூப்பரான சைட் டிஷ். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். காலிஃப்ளவர் பிடிக்காது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.